வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் அந்தமானுக்கு வடக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் மாலத்தீவு முதல் லட்சத்தீவு வரை அரபிக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அரபிக்கடலில் உயர் அழுத்தமும் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி வரும் நீராவி காற்று இலங்கையில் அதிகாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று இலங்கையை பொறுத்தவரை. ஆனால் அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் யாழ்ப்பாணம் மேற்கு பகுதி, தலைமன்னார், புத்தளம், மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, அம்பாந்தோட்டை இந்த கடற்கரை ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை உள் மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் திரிகோணமலை, திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை என்ற இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று மாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சியை பொறுத்தவரை இன்று லேசான முதல் மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை தெற்கு பகுதி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் முல்லைத்தீவுக்கு இன்று வடக்கு பகுதி சற்று குறைவாகவும் தெற்கு பகுதி கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு மாகாணங்களை பொறுத்தவரை இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு இன்று இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலும் கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதி பரவலாகவும் அதைவிட தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மேலும் பரவலாகவும் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது இலங்கையை பொறுத்தவரை இன்று ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை. நாளை மே மாதம் ஒன்றாம் தேதி வட மாகாணங்களுக்கு சற்று மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். லேசான மிதமான மழை கிளிநொச்சி அதற்கு வடக்குள்ள மாகாணங்கள், அதற்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலும் முல்லைத்தீவுக்கு தெற்கு பகுதி, அம்பாறை வடக்கு பகுதி இடைப்பட்ட இடங்களில் கனமழையாக அங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்கள் கனமழை, பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை மே மாதம் இரண்டு, மூன்று, நான்கு தேதிகளில் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். வட மாகாணங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள், வவுனியா, அனுராதபுரம் அதற்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் அமைய இருக்கிறது. மே மாதம் இரண்டு, மூன்று, நான்கு தேதிகள். மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதைவிட மே ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதாம் தேதி வரை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மழை ஆங்கங்கே அங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் மே மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆனால் லேசான மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் பத்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை தீவிரம் குறைந்து ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதி அடுத்தடுத்த நாட்கள் மழையின் தீவிரம் முற்றிலுமாக குறைந்து வெயில் மட்டுமே அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரும் நாட்கள் இலங்கையில் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரித்தாலும் மே மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து முற்றிலுமாக மழையின் தீவிரம் குறைந்து வெயில் மட்டுமே அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இலங்கையை பொறுத்தவரை. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கையில் வட மாகாணங்களுக்கு வரும் நாட்கள் சற்று அதிகரித்து காணப்படும். தரைக்காற்று பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கு வரும் நாட்கள் மாலை நேரங்களில் மழை மன்னிக்கணும் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் உள்மாகாணங்களுக்கும் வரும் நாட்கள் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தரைக்காற்று கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை, தம்புள்ளை, வவுனியா, அனுராதபுரம் இந்த மாகாணங்களுக்கும் வரும் நாட்கள் காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தெற்கு மாகாணங்கள் பெரும்பாலும் அம்பந்தோட்டை, பனாமா, அம்பாறை இந்த இடங்களுக்கும் காற்றின் வேகம் மாலை இரவு நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.